Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
ஏப்ரல் இருபது இப்புதனன்று உலகளாவிய ஆராய்ச்சியாளர்கள் கத்தோலிக்க கல்வி திட்டத்தை முன்னெடுத்துச் செல்லும் பிரதிநிதிகள் குழுவை திருப்பீடத்தில் சந்தித்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அவர்களுக்கு உரை ஒன்றும் வழங்கினார். முதலில் புனிதமிகு இவ்விடத்திற்கு அவர்களை வாழ்த்தி வரவேற்ற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் முழுமையான அர்ப்பணத்துடன் அவர்கள் திரு அவைக்கு ஆற்றி வரும் கல்விப் பணிகளை பாராட்டி மகிழ்ந்தார். கல்வியாளர்களாகிய நீங்கள் ஒவ்வொருவரின் இதயத்திலும் வாழும் உண்மை, நன்மை மற்றும் அழகுக்கான விருப்பத்தை வளர்க்க அழைக்கப்படுகின்றீர்கள் என்றும், இதனால் அனைவரும் வாழ்க்கையை முழுமையாக நேசிக்கவும் கற்றுக்கொள்ளவும் நீங்கள் உதவ முடியும் என்றும் கூறினார். ஒரே மனித குடும்பத்தில் சகோதர சகோதரிகளாக ஒன்றித்து வாழ்வதற்கு நம்மை படைத்த கடவுள் மீதான நம்பிக்கையின் ஒளியில் கல்வியாளர்களும் மாணவர்களும் கடவுளின் அன்பான குழந்தைகளாக சமமாக ஒருவரை ஒருவர் மதித்து போற்ற வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார் திருத்தந்தை பிரான்சிஸ்.
உக்ரேனிய நகரமான மாரியுபோலில் சிக்கியிருக்கும் பெண்கள் குழு ஒன்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களிடம் உதவி கேட்டு அழும் கடிதம் ஒன்றை திருத்தந்தைக்கு அனுப்பியுள்ளார் ஒருங்கிணைந்த மனித முன்னேற்ற திருப்பீட அவையின் இடைக்கால தலைவரான கர்தினால் மைக்கேல் செர்னி. முற்றுகையிடப்பட்ட மாரியுபோல் நகரில் சண்டை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் போரினால் பாதிக்கப்பட்டுள்ள இந்நகரிலிருந்து சுமார் ஆறாயிரம் பொதுமக்களை வெளியேற்றும் முயற்சிகளை மீண்டும் தொடங்கவிருப்பதாக உக்ரேனிய அதிகாரிகள் ஏப்ரல் இருபது இப்புதனன்று அறிவித்துள்ளனர். இந்த துயரமான சூழ்நிலையில் மாரியுபோல் நகரிலிருந்து பொதுமக்கள் மற்றும் காயமடைந்த வீரர்களை வெளியேற்றுவதற்கு உதவி புரியும்படி அந்நகரில் உள்ள உக்ரேனிய பெண்கள் குழு ஒன்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளது. மாரியுபோலின் பாதுகாவலர்களின் அன்னையர்கள், மனைவிகள் மற்றும் குழந்தைகளால் கையொப்பமிடப்பட்ட இரண்டு பக்க கடிதத்தை உக்ரேனிய அரசு தொலைக்காட்சியான யுஏ டிவி சேனலின் பத்திரிகையாளர் ஷேக்கன் அமுர்ஷேயேவ் கர்தினால் மைக்கேல் செர்னியிடம் ஒப்படைத்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிப்ரவரி முதல் தேதியன்று மியான்மரில் ஏற்பட்ட இராணுவ ஆட்சிக்கு பிறகு அந்நாட்டில் உள்ள கிறிஸ்தவர்கள் பெரும் இன்னல்களை சந்தித்து வருவதுடன் அவர்களின் எழுபத்தி ஐந்து விழுக்காடு வழிபாட்டுத் தலங்கள் கடுமையாக அழிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டில் உள்ள மனித உரிமை அமைப்பு ஒன்று தெரிவித்துள்ளது. மேற்கு மியான்மரில் உள்ள கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையாக உள்ள சின் மாநிலத்தில் அறுபத்தி இரண்டு மத கட்டிடங்கள் அழிக்கப்பட்டுள்ளன என்றும் இவைகளில் இருபத்தி இரண்டு கட்டிடங்கள் தீக்கிரையாக்கப்பட்டு சாம்பலாக்கப்பட்டுள்ளன என்றும் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சின் அஃபேர்ஸ் என்ற மனித உரிமை அமைப்பு தெரிவிக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டின் மியான்மர் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நான்கு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி ஒரு வறியவர்களை கொண்டுள்ள சின் மாநிலத்தில் ஏறத்தாழ தொன்னூறு விழுக்காடு கிறிஸ்தவர்கள் உள்ளனர்.
உயிர்ப்பு ஞாயிறு வரை செல்லும் தற்போதைய ஆர்த்தடாக்ஸ் புனித வாரத்தின் போது உக்ரைனில் நான்கு நாட்கள் மனிதாபிமான போர் இடைநிறுத்தத்திற்கு ஐக்கிய நாடுகளின் உயரதிகாரி ஒருவர் அழைப்பு விடுத்துள்ளார். ஏப்ரல் பத்தொன்பது இச்செவ்வாயன்று இவ்வாறு அழைப்பு விடுத்துள்ள ஐநா பொதுச் செயலாளர் அந்தோனியோ குத்தேரஸ், போரினால் கடுமையாக பாதிக்கப்பட்டவர்களை மனிதாபிமான உதவிகள் தொடர்ச்சியாக சென்றடைய ஏதுவாக உக்ரைன் மீதான ரஷ்ய தாக்குதலை இடைநிறுத்துமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். உயிர்ப்பு பெருவிழா என்பது புதுப்பித்தல், உயிர்த்தெழுதல் மற்றும் நம்பிக்கைக்கான ஒரு காலமாகும் என்றும், துன்பம், தியாகம், இறப்பு மற்றும் மறுபிறப்பு ஆகியவற்றின் பொருளை பற்றி சிந்திக்க வேண்டிய நேரம் இது என்றும் நியூயார்க்கில் உள்ள ஐநா தலைமையகத்தில் செய்தியாளர்களிடம் கூறினார் அந்தோனியோ குத்தேரஸ் அவர்கள்.
லெபனானில் மகப்பேறு இறப்பு மும்மடங்கு அதிகரித்துள்ளதாகவும் கடுமையான பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் குழந்தைகளின் ஆரோக்கியம் ஆபத்தில் இருப்பதாகவும் யுனிசெப் நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஏப்ரல் இருபது புதன்கிழமையன்று ஐக்கிய நாடுகள் சபையின் குழந்தைகள் நிறுவனமான யுனிசெப் வெளியிட்ட புதிய அறிக்கையில் இவ்வாறு கூறியுள்ளதுடன், கர்ப்பம் தொடர்பான சிக்கல்களால் இறக்கும் பெண்களின் எண்ணிக்கை மூன்று ஆண்டுகளில் ஏறத்தாழ மூன்று மடங்காக அதிகரித்துள்ளது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளது. தற்போதைய பொருளாதார சூழல் காரணமாக நாற்பது விழுக்காடு மருத்துவர்கள், குறிப்பாக குழந்தைகள் மற்றும் பெண்களுடன் பணிபுரிபவர்கள் உட்பட முப்பது விழுக்காடு செவிலியர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர் என்றும் இவ்வறிக்கை தெரிவிக்கின்றது.
ஆப்கானின் பள்ளிகளில் நடந்த பயங்கர வெடிகுண்டு தாக்குதலுக்கு ஐநா அமைப்புகளின் பல தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளதுடன், இத்தகைய செயல்கள் அனைத்துலக மனித உரிமை சட்டத்தின் கீழ் கடுமையாக தடை செய்யப்பட்டுள்ளன என்றும் கூறியுள்ளனர். ஏப்ரல் பத்தொன்பது இச்செவ்வாயன்று ஆப்கானின் தலைநகர் காபூலில் உள்ள இரண்டு கல்வி நிறுவனங்களில் நடந்த பயங்கர குண்டுவெடிப்புகளில் குறைந்தது ஆறு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் ஏறத்தாழ இருபது பேர் காயமடைந்துள்ளனர். ஆப்கானின் மேற்கு காபூலில் உள்ள இஸ்லாமியர்கள் அதிகம் வாழும் கசாரா ஷியேத் பகுதியில் தஷ் ஏ பர்கே என்ற இடத்தில் அமைந்துள்ள அப்துல் ரஹீம் ஹாயித் ஆண்கள் உயர்நிலைப் பள்ளி மற்றும் பல கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மும்தாஜ் கல்வி மையம் ஆகியவற்றில் இந்த வெடிகுண்டு தாக்குதல்கள் நடந்துள்ளன என்று செய்திகள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. தொடர்வது அதன் மலையாள நிகழ்ச்சிகள். உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.